வணக்கம் நண்பர்களே, சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்யுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்க.
அனைத்து கிரகங்களுக்கும் திசா புக்திகள் என்று தனித்தனியே உண்டு. ஆனால் சனீஸ்வரருக்கு மட்டும் திசா புக்திகளுடன் ஏழரை சனி என்ற கூடுதல் திசையும் கண்ட சனி, அஷ்டம சனி போன்ற கோச்சார பிரிவுகளும் உண்டு. இந்த காலகட்டங்களில் அவரவர் ஜாதக பலத்திற்கேற்ப யோக அதிர்ஷ்டங்களையும் கஷ்ட நஷ்டங்களையும் தருவார். நல்ல ஆரோக்கியத்துடனும் செல்வ செழிப்புடனும் நீண்ட நாள் வாழ வேண்டும் என்பது எல்லோருக்கும் இருக்கும் ஆசை. இந்த மூன்றையும் அருள்பவர் சனி பகவான். இவருக்கு ஆயுள் காரகன் என்ற சிறப்பு பெயரும் உண்டு. இந்த யோகங்களின்றி சனி தோஷம் பிடித்தவங்க எவ்வித இன்பங்களையும் அனுபவிக்க முடியாமல் தவித்து வருவதை நாம் கேள்விப்பட்டிருப்போம். இவர்களுக்கு பல காரியங்களில் தடை ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஜென்ம சனி, குரு சனி என தொடர்ந்து சங்கடங்களை அனுபவித்து வருவோர் ஒரு முறை இந்த தலத்திற்கு சென்று வழிபட்டு வாருங்க. பிடிச்ச சனி அலறி அடிச்சு ஓடும். இத்தலத்தின் சிறப்பு என்னவெனில், சனீஸ்வர பகவான் அபயஸ்தர நிலையில் அருள் பாலிக்கும் ஒரே தலம் இலத்தூர் மதுநாதக சாமி கோவிலாகும். இந்த ஊரின் வழியே ராமன் லட்சுமணன் வானரங்களுடன் இலங்கை நோக்கி சென்றிருந்த போது ராமனுக்கு தாகம் ஏற்பட்டிருக்கிறது. உடனே அனுமன் தன் கதையினால் ஒரு பாறையில் ஓங்கி அடிக்கவே நீரோட்டம் பெருகி வந்துள்ளது. இன்றும் இத்தலம் அமைந்துள்ள பகுதியில் அனுமன் நதியை காண முடியும். அடுத்து இத்தலத்தின் வரலாறு என்னவென்றால், அனுமன் நதிக்கரையோரம் இருந்த புளிய மரத்தடியில் அகத்தியர் மணலில் செய்த லிங்கத்தை வைத்து வழிபட்டு வந்தார். ஒரு நாள் மரத்தின் மீது இருந்த தேன்கோட்டிலிருந்து தேன் வடிந்து மணல் லிங்கத்தின் மீது விழுந்தது. மணல் லிங்கமும் நின்றாக இறுக்கி கல் லிங்கம் போல மாறிவிட்டது. அகத்தியர் அக்காட்சியைக் கண்டு மதுநாதா என வழிபட்டார். தேன் தேனுக்கு மது என்ற மற்றொரு பெயரும் உள்ளதால் அப்பெயரை கொண்டே அகத்தியர் இந்த லிங்கத்திற்கு திருநாமம் சூட்டியுள்ளார். புளிய மரத்தின் இலை வழியாக தேன் வடிந்ததால் இந்த ஊர் இலைத்தூர் என அழைக்கப்பட்டு பின் காலப்போக்கில் இலத்தூர் என பெயர் பெற்றுள்ளது. அடுத்து இத்தலத்தின் அமைப்பு என்னவென்றால், மதுநாதக சாமி கோவிலில் தட்சிணாமூர்த்தியும் சனீஸ்வர பகவானும் சிறப்பு பெற்ற கடவுளாக வழிபடப்படுகின்றனர். தட்சிணாமூர்த்தி சன்னதி பிற கோவில்களில் பிரகாரத்தில் அமைந்திருக்கும். ஆனால் இக்கோவிலில் இவரது சந்நிதி விமானத்தின் கீழே அமைந்திருப்பது சிறப்பாக இருக்கிறது. அடுத்து சனி தொல்லையால் பாதிக்கப்பட்டோர் சனீஸ்வர விக்கிரக வழிபாட்டுக்கு ஏற்ற தலம் மதுநாதகசாமி கோவில். பிற கோவில்களில் சனீஸ்வரர் அபயஸ்த நிலையில் காட்சியளிப்பார். ஆனால் இக்கோவிலில் அருள் வழங்கும் வகையில் கைகளை காட்டியும் பகவானை சுற்றி வரும் வசதியும் இருப்பது இத்தலத்தில் மட்டுமே இருக்கிறது.
அடுத்து சனி தோஷத்தால் பாதிக்கப்பட்டோர் செய்வது யாரு அது கிடக்க தேவையில்லை. இந்த சனி பகவான் தன்னை வலம் வரும் பக்தர்களுக்கு சனி தொடர்பான அனைத்து தோஷங்களையும் நீக்கி காக்குகிறார். தொழில் நஷ்டம், தொடர் உயிரிழப்பு, திருமண தடையுடையோர் இவரை வழிபடுவது மிகவும் சிறப்பு. அடுத்து சனீஸ்வரனுக்கு உகந்த நாளாக சனிக்கிழமைகளில் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகிறது. அன்றைய தினத்தில் பக்தர்கள் சனி தோஷத்தால் பாதிக்கப்பட்டோர் இத்தலத்தில் வந்து வழிபடுவர். சிலர் சனி பகவானுக்கு கருப்பு துணி உடுத்தி தங்களது காணிக்கையும் செலுத்துவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். அடுத்து மதுநாதகசாமி கோவில் காலை ஆறு மணி முதல் பனிரெண்டு மணி வரையிலும், மாலை மூன்று மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் நடை திறக்கப்பட்டு அபிஷேக பூஜை செய்யப்படுகிறது. இக்கோவிலில் நவராத்திரி, திருவாதிரை, தை மாதத்தில் உற்சவ திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படும் விழாக்களாகும். அடுத்து இத்தலத்திற்கு எப்படி செல்வது என்று கேட்டால், திருநெல்வேலி மாவட்டம் இலத்தூரில் அமைந்துள்ளது அருள்மிகு அருள்மிகு மதுநாதகசாமி கோவில். மாநகரத்திலிருந்து பாவூர்சத்திரம், தென்காசி வழியாக சுமார் அறுபத்தி ஒன்பது கிலோமீட்டர் பயணித்தால் இத்தலத்தை அடைந்துவிடலாம். குற்றாலத்திலிருந்து இலத்தூர் செங்கோட்டை சாலை வழியாக பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இத்தலம் அமைந்துள்ளது. குற்றாலம், கடையநல்லூர், புளியங்குடி, சுரண்டை உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்லும் பேருந்துகள் மூலமாகவும் இக்கோவிலுக்கு செல்ல முடியும். நன்றி.
தமிழ் டேட்டா சேனலை பார்த்தமைக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தவறாம உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. நன்றி.